Jai Sriram, Sriram Jayam. September 21/9/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரிய கிரகணம் நிகழ இருக்கின்றது. அது நமக்கு கணக்கு உண்டா அப்படின்னு சொல்லி நிறைய பக்தர்கள் நம்மளோட சந்தேகமாக கேட்கின்றார்கள். அதற்கான ஒரு பதிவை நம்ம வீடியோ பதிவாகவே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த செப்டம்பர் 21ஆம் தேதி நடக்குகின்ற சூரிய கிரகணம் இந்தியாவின் மீது அந்த கிரகண கதிர்கள் விழாது. அதாவது இந்தியாவுக்கு தெரியாது. எப்பயுமே வந்து கிரகணம் நடக்கும்போது நம்ம பகுதி மேலே அந்த கிரகண கதிர்கள்லாம் பட்டாதான் நமக்கு கணக்கு. இந்த கிரகண கதிர்கள் நமக்கு படலைன்னா அது நமக்கு கணக்கு கிடையாது. இது வந்து அமெரிக்கா, ஆஸ்திரேலியா போன்ற மாகாணங்கள் அந்த பெருங்கடல் பகுதியில் தான் நடைபெற இருக்கின்றது. ஆகவே இந்த சூரிய கிரகணம் வந்து நடக்குது, நம்ம பகுதியில் நடக்கலை, வெளிநாட்டில் பகுதியில் அந்த கிரகண கதிர்கள் அவர்கள் மேலே படும் நேரத்தில் தான் நமக்கு அந்த சூரிய கிரகணம் நடக்குது. நமக்கு நம்ம நேரத்துக்கு இரவு நேரத்தில் தான் வருது. அதனால் இந்த சூரிய கிரகணம் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த பகுதிக்குமே கணக்கு கிடையாது. கணக்கு கிடையாதுன்றதுனால அந்த கிரகண சம்பந்தமான விஷயங்கள்லாம் நம்ம கடைபிடிக்கணுன்றது இல்லை. எப்பயும் போல் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள், அமாவாசை பூஜைகள், முன்னோர்களுக்கு செய்ய வேண்டியது எல்லாமே செய்யலாம். ஆகவே இந்த பதிவு மூலமாக இந்த ஒரு விளக்கத்தை நாம் அனைவருக்கும் தெரிவிக்கின்றோம். குபேர வீர ஆஞ்சநேய சுவாமியுடைய ஆசீர்வாதத்தினால எல்லாருடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் அன்றைய தினம் கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். ஜெய் ஸ்ரீராம், ஸ்ரீராம் ஜெய்.